அப்போ ஒரு மனசு இருக்கா, ரெண்டு மனசு இருக்கா, மூணு மனசு இருக்கான்னு தோணும். இப்போ நமக்கு ஒரு நல்ல எண்ணம் வருது, நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன் அப்படின்னு நல்ல எண்ணம் வருது. திடீர்னு உடம்பு வலிக்குது, இப்போ தானே நான் நல்லா இருக்கேன்னு நினச்சோம், உடம்பு வலிக்குதே. இப்போ உடம்பு வலி வந்துருச்சு. இப்போ உடம்பு வலி சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறதும் மனசு தான், சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறதும் மனசு தான், இல்லை சரியாயிட்டிருக்குன்னு நினைக்கிறதும் மனசு தான். இப்போ சரியாயிட்டிருக்குன்னு நினைக்கும் போதே இன்னொரு மனசு என்ன பண்ணும், அது எப்படி சரியாக போச்சு, இப்போ தான் உடம்பு வலிச்சுக்கிட்டு இருக்குல்ல, சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், சரியாயிடுன்னு நினைக்கிறேன், மாத்திரை மருந்து சாப்பிட்டா தான் நான் சரியாகும், மாத்திரை மருந்து சாப்பிட்டா சரியாகும்னு இன்னொரு மனசு வந்து பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து வெளியிலேருந்துலாம் மற்றவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. மனசுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்லுதுங்க, ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கும். எல்லாம் தனித்தனியாக உட்காந்துருப்பாங்க. நம்ம மனசு தான், ஒரே மனசு தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டிஸ்கஷன் சொல்லி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சரி பண்ண முடியாது, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, இப்போ ஆறான்னு ஒன்று இருந்தால் அது சரியாயிடுமா, இது சரியாயிடுமான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த டிஸ்கஷனை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த நான்ற மனசு, அது அகந்தையோ அகங்காரமும் கிடையாது. அது சொன்னால் மற்றவங்க எல்லாரும் கேட்கணும் அப்படின்னா அவங்க ஹெட்டாக இருக்கணும். அவங்க ஹெட்டாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு உயிர் சக்தி அபரிவிதமாக இருக்க வேண்டும். இந்த உடம்புக்கும் அந்த மனசுக்கும் உயிர் சக்தி அபரிவிதமாக இருக்க வேண்டும். உயிர் சக்தியை நாம் பெறுவதற்காகத்தான் தினமும் சாப்பிட்றோம், உணவு எடுத்துக்கிறோம், நல்ல உணவுகளை எடுத்துக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், தூங்குறோம், நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். இதையெல்லாம் தாண்டி நம்ம உயிர் சக்தியை அபரிவிதமாக பெறுவதற்கு, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், இன்ஸ்டன்ட் காஃபிலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக நம்ம ஆறாவை சரி பண்ணுறதுக்கு ஒரு சில டெக்னிக் இருக்குது. அது இந்த டெக்னிக் நம்ம செய்ய செய்ய செய்ய, இதை பயிற்சி பண்ண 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 நம்ம ஆறா எக்ஸ்பேண்ட் ஆகிறது மட்டும் இல்லை, விரிவடைகிறது மட்டும் இல்லை, ஸ்ட்ராங்காக ஆற ஆரம்பிக்கும்.